அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழ இருக்கு. ஜோதிட கணிப்புகளின்படி கிரகணத்தின் பலன்கள் 12 ராசியிலும் தெரியும். எனினும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் உலகம் முழுவதும் எப்பொழுதுமே மிகுந்த ஆர்வத்துடன் பார்க்கப்படும் நிகழ்வாகும். இந்த ஆண்டு 2 சந்திர கிரகணங்கள் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணங்களில் ஒன்று ஏற்கனவே மார்ச் 25, 2024 அன்று நிகழ்ந்தது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி 2024 அன்று நிகழ இருக்கு. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும். இது உலகின் பல பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி இந்திய நேரப்படி காலை 6:11 மணிக்கு நிகழ இருக்கு. இந்த சந்திர கிரகணம் காலை 10:17 மணிக்கு முடிவடைகிறதாக சொல்லப்படுது. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4 மணி 6 நிமிடங்களாக இருக்கும். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டால் இது இரண்டாவது சந்திர கிரகணம். வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளில் சிறப்பாக பார்க்கப்படும். இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் இந்த நாட்டின் பல பகுதிகளில் இந்த சந்திர கிரகணம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழ இருப்பதால் ஜோதிட கணிப்புகளின்படி கிரகணத்தின் பலன்கள் 12 ராசிகளிலுமே தெரியும். குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த சந்திர கிரகணத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிஞ்சு கொண்டு செயல்படுத்துவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சந்திர கிரகணம் என்பது கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழ்கிறது. கதிரவன், புவி மற்றும் நிலவு ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது மட்டுமே இது சாத்தியமாகிறது. எனவே ஒரு முழு நிலவு நாட்களில் மட்டுமே நிலவு மறைப்பு நிகழ்கிறதாக சொல்லப்படுது. நிலவின் இடம் மற்றும் சுற்றுப்பாதையை பொறுத்து நிலவு மறைப்பின் வகையும் அது நீடிக்கும் கால அளவும் வேறுபடும். அது மட்டும் இல்லாமல் முழுமையாக நிலவு மறைப்பின் போது நிலவின் மீது விழும் கதிரவ ஒளியே புவி சுற்றிலுமாக தடுக்கிறது. அப்போது கதிரவ வெளிச்சத்திற்குள் மிக சிறிய அளவு புவியின் வளிமண்டலம் வழியாக ஒளி விலகல் அடைந்து நிலவின் மீது படுகிறது. மேலும் புவியின் வளிமண்டலத்திற்குள் உள்ள தூசு திரவ ஒளியை நீடிக்கிறது. இதனால ஒளிச்சிதறல் ஏற்பட்டு நிலவு சிவப்பு நிற ஒளியில தோற்றமளிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். எனவே இது குருதி நிலவு என்று அழைக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சில பகுதிகளில் இருந்து மட்டுமே பார்க்க முடியக்கூடிய கதிரவ மறைப்பு போலெல்லாம் புவியில் ஒரு இரவு நேரமாக இருக்கும். எந்த பகுதியில் இருந்து நிலவு மறைப்பு காண முடியும். சில நிமிடங்கள் மட்டும் வரை நீடிக்கக்கூடிய முழு கதிரவ மறைப்பு போல் இல்லாமல் நிலவு மறைப்பு சில மணி நேரத்திற்குள் வரை நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புவியின் நிழலில் கருநிழல் மற்றும் புறநிழல் என்று இரு வேறு பகுதிகளாக பிரிக்கலாம். கருநிழலுக்குள் நேரடியாக கதிரவின் கதிர்வீச்சுக்கள் எதுவும் இருக்காது. எனினும் கதிரவன் பெரிய கோண அளவின் விளைவாக கதிரவனின் ஒளி புவியின் நிழலில் ஒளிப்புற பகுதி மட்டுமே ஓரளவிற்கு தடுப்பதாக இருக்கும். புறநிழல் நிலவு மறைப்பு என்பது புவியின் புறநிழல் வழியாக நிலவின் ஒரு பகுதி கடந்து செல்லும் போது ஏற்படும். அப்போது நிலவின் பகுதி இருண்டு காணப்படும். புவியின் புறநிழலுக்குள் நிலவு முழுவதுமாக கடந்து செல்லும் போது ஏற்படும் சிறப்பு வகை புறநிழல் மறைப்பு முழுமையான புறநிழல் நிலவாக மறைப்பு ஏற்படுறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக கிரகணம் என்பது கிரகணத்தின் போது நாம் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திர கிரகணம் ஏற்படும் பொழுது ஒரு சில விஷயங்களை நாம் சிறப்பாக செயல்படுத்துவதுடன் செலுத்த வேண்டும். ஏற்படும் பொழுது அது சூதன காலம், அதற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பு தொடங்கும். சூதன காலத்தில் நாம் எந்த ஒரு சுப காரியங்களிலும் செய்யக்கூடாது. மேலும் சந்திர கிரகணத்தின் போது உணவு சமைப்பதையும் சாப்பிடுவதையும் நாம் தவிர்க்க வேண்டும். கிரகண காலத்தில் தெய்வ சிலையை தொடக்கூடாது, கோவிலுக்குள் நுழையக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை நாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திர கிரகணத்தின் போது நாம் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சந்திர கிரகண நேரத்தில் கடவுள் வழிபாடு, தெய்வத்தை தவிர்த்தாலும் நாம் தொடர்ச்சியாக மந்திரங்களையும் கடவுள் பெயரை நம்ம சொல்லிக்கொண்டு வழிபடலாம். புராணங்களை படிக்கலாம். மந்திரங்கள் தெரியாவிட்டால் எளிமையாக ஸ்ரீராமஜெயம், ஓம் நமச்சிவாயா போன்ற எளிமையான மந்திரங்களை நம்ம உச்சரித்து மேற்கொள்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வது இன்னும் நிறைய நமக்கு அசுப பலன்களை குறைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கிரகண வேலைகளை இது போல செய்து வருவது நிறைய நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தி கூடிய ஒரு தகவலாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு நாம் உணவுகளை சமைத்து சாப்பிடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தின் போது கடகராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் சுப காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இறைச்சி, மீன், முட்டை மற்றும் அது மட்டும் இல்லாமல் வெங்காயம், பாலாடை கட்டி, வினிகர் மற்றும் ஒயின் போன்ற உணவுகளை நம்ம உட்கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படக்கூடும். பேச்சை கட்டுப்படுத்துவது ரொம்பவே நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் போது சிறப்பாக இருக்காது. கவனமாக இருக்க வேண்டும். விவாதத்தில் இருந்து விலகி இருப்பது நல்லது. வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமும் வெறுப்பு உணர்வுகளை மனதில் வைத்துக் கொள்ளாதீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தின் நேரத்தில் சிறப்பாக இருக்காது. மிகுந்த கவனத்துடன் செயல்படுத்தக்கூடியது ரொம்பவே நல்லது. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். நீண்ட பயணங்கள் செல்வதை தவிர்க்க வேணும். ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை உச்சரிப்பது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி இந்திய நேரப்படி காலை 6:11 மணிக்கு நிகழ இருக்கு. இந்த சந்திர கிரகணம் காலை 10:17 மணி வரை முடிவடையக்கூடியதாக இருக்கு. இந்த கிரகணத்தின் போது மொத்த கால அளவு 4 மணி நேரம் நீடிக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சந்திர கிரகணத்தின் போது நாம் இரண்டாவது சந்திர கிரகணம் என்பதால் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளில் சிறப்பாக தெரியும். இந்தியாவில் குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும் தெரியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பகல் நேரத்தில் வருவதால் நமக்கு இந்த சந்திர கிரகணத்தை காண முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாட்டை மேற்கொள்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கிரகணத்தின் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. பொதுவாக சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் சந்திரனை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் பிறந்தவர்கள், அஸ்வினி, பரணி, மகம், பூரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ஜாதகத்தில் சந்திர திசை சந்திர புத்தி உள்ளவர்கள் கிரகணம் முடிந்த பிறகு கடலில் அல்லது கல் உப்பு கலந்து சேர்த்து தண்ணீரில் குளிக்க வேண்டும். பரிகாரமாக நாம் காலையில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.